எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே நான் வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு, இன்றைக்கி அமாவாசை, அதோட வெள்ளிக்கிழமைங்க. நான் தேவி கருமாரியம்மன் கோயிலுக்கு கிளம்பிட்டேங்க. நம்ம ஆவடியில் இருக்குங்க, காமராஜர் நகரில் இருக்க தேவி கருமாரியம்மன் கோயில். இந்த கோயில் வந்துட்டு நான் ஒரு போன மாதம் போனப்போ நான் பார்த்துட்டு வந்தேன். நான் நுழைவாயில் மட்டும் தாங்க பார்த்தேன் வெளியிலேருந்து போகும்போது. அப்புறம் கேள்விப்பட்டது இது நல்ல பெரிய கோயில்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம ஃப்ரீயாக இருக்கோம், நேரம் கிடைக்கும்போது நமக்கு தெரிஞ்ச கோயிலில் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடணுங்க. பக்கத்தில் இருக்குது ஆவடி தானேன்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி கிளம்பிட்டேங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பாருங்கள், நல்ல கூட்டம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஏன்னா சுற்றி நல்ல பெரிய பிரகாரங்க. அதுக்கப்புறம் நம்ம வழக்கமாக வந்துட்டு பெரிய பெரிய கோயிலில் போனால் தான் இவ்வளோ இடத்த பார்க்க முடியுங்க. இங்கே நல்ல மண்டபம், காஞ்சி காமக்கோடி பீடம் அந்த மண்டபம், திருமண மண்டபம் தனியாக கட்டி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பெரிய பெரிய பிரகாரங்கள், சுற்றியுள்ள கோயில்களும் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. விநாயகர், அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர், பெருமாள் கோதண்டராம சுவாமி இருந்தார், அவரும் ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஷீரடி பாபா இருந்திருந்தார். அது முருகப்பெருமான், விநாயகர் பெருமான், ஐயப்பன் எல்லாருமே ரொம்ப நல்லா இருந்தாங்கங்க. நம்ம திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில் இருக்க மாதிரி இங்கே மரச்சிலை அம்மன் கோயிலும் இருக்குங்க. அதுவும் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இந்த பிரகாரம்லாம் பார்த்து ரொம்ப ஜாலியாக இருந்ததுங்க. எனக்கு வரவே மனசில்லை பாருங்கள். கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேலே நான் இந்த கோயிலில் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேங்க. மனசு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா வழக்கமாக வந்து இந்த சின்ன சின்ன கோயில்களில் வந்துட்டு இவ்வளோ பெரிய பிரகாரம்லாம் இருக்காது, இடம் இருக்காதுங்க. அரச மரம், நிழல், நல்லா அமைதியாக இருந்ததுங்க. கூட்டம் இருந்தாலும் எல்லோரும் வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு பெரிய நெருக்கடியெலாம் கிடையாதுங்க. நல்லா இருந்தது. இன்றைக்கி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு மனசுக்கு. நீங்களும் நீங்கள் சென்னையில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஆவடியில் இருக்கிற இந்த கருமாரியம்மனை வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இரண்டாம் படை வீடுன்னு போட்டிருந்தாங்க, அது ஏன்னு தெரியல. நான் வந்து வழக்கமாக கோயிலுக்கு போனால் அந்த கோயிலோட வரலாறு எல்லாம் ஐயர்கிட்ட கேட்பேன். என்னால் இப்போ கேட்க முடியலங்க, இன்றைக்கி டைம் இல்லை. அதனால் நான் சும்மா பார்த்துட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தேன். பிரசாதம் சக்கரை பொங்கல் கொடுத்துருந்தாங்க, அதையும் சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக வந்தேங்க.